ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்னா, ரொட்டேட்டர் வந்து ஒரு சில நண்பர்கள் சின்ன டவுட்டாக இருக்கும், அட்ஜஸ்ட்மெண்ட் எப்படி பண்ணுறது அப்படின்ட்டு. அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படின்னா இந்த ஜாயிண்ட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஜாயிண்ட் வந்து இதோட மோதக்கூடாது. வண்டி மூவ் பண்ணும்போது அட்லீஸ்ட் அரை இன்ச்சு இல்லை முக்கால் இன்ச்சு கேப்னாச்சும் இதாக அங்கே பாருங்கள், முக்கால் இன்ச்சு கேப்னாச்சும் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் உங்கள் ரொட்டேட்டர் சாப்பிட்டு சுற்றும் போது இடிக்காது, அப்போ தான் சாப்பிட்டு வந்து பெண்ட் ஆகாது. அப்படி இல்லைன்னா அதே மாதிரி ரொட்டேட்டர் ஓட்டும்போது இருக்கு பார்த்தீங்களா, ஃப்ரண்ட்டு பக்கம் கொஞ்சம் ஃப்ரண்ட்டு சாஞ்ச மாதிரி லைட்டாக வச்சு ஓட்டுங்க. அதுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு வந்து இந்த சென்டர் கை இருக்குல்ல, இந்த இடத்துல அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க, இதுலேயும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க, அந்த மாதிரி பண்ணிக்கங்க. அதே மாதிரி ஓட்டும்போது பார்த்தீங்கன்னா பின்னாடி சாஞ்ச மாதிரி, ரொம்ப பின்னாடி சாஞ்ச மாதிரி வச்சு ஓட்டக்கூடாது. அப்படி ஓட்டுனீங்கன்னா இந்த சாஃப்ட் வந்து மேலே தூக்குற மாதிரி ஓடும், அப்போ பெண்ட் ஆயிரும். அதே மாதிரி ஓட்டும்போது ரிவர்ஸு பிடி ஆன் பண்ணி விட்டுட்டு கியரில் போட்டு லோ ஃபஸ்ட்டோ செகண்டோ போட்டு விட்டிங்கன்னா, போட்டு ரேஸ் 15 RPM வச்சுங்க. வச்சுக்கிட்டு கிளட்சு விடும்போது மெதுவாக விடணும். டக்குன்னு நீங்கள் வேகமாக விட்டீங்க அப்படின்னா இந்த இடத்துல செயின் இருக்கும். செயின் டிரைவ்னா செயின் இருக்கும், கீர் டிரைவ்னா கீர் இருக்கும். அப்போ நீங்கள் செயின் டிரைவ் அப்படிங்கும்போது டக்குன்னு கிளச் விட்டிங்கன்னா செயின் வந்து தேய்மானம் ஆகும், இல்லை டக்குன்னு கட் ஆகிறதுக்கு கூட சான்ஸ் இருக்குது. அந்த மாதிரி பார்த்துங்க. முடிஞ்ச அளவுக்கு பிடி ஆன் பண்ணிட்டு கிளச் வந்து மெதுவாக விட்டு போக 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 ரேஸ் வச்சுங்க, அந்த மாதிரி வைங்க. நீங்கள் கிளச்சு வேகம் விட்டிங்கன்னா மேலே ஒரு பேரிங்கு, கீழே இதில் ஒரு பேரிங் இருக்கும். அது வந்து பேரிங் வந்து டக்குன்னு கட் ஆயிரும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு செயின் வந்து சீக்கிரம் கட் ஆயிரும். ஒவ்வொரு ரொட்டேட்டரில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஃபில்டர் வந்து சிங்கிளாக இருக்கும். முடிஞ்சு சிங்கிள்லாம் இருந்தால் அப்படின்னா லோடு இருந்துச்சு அப்படின்னா டக்குன்னு கட் ஆயிரும். இப்போ டபுளாக இருந்தால் அவ்வளோ சீக்கிரம் கட் ஆகாது. அதனால் வந்து சிங்கிள் ஓட்டினீங்க அப்படின்னா ரொட்டேட்டருக்கு லோடு கிடைக்காது. டபுள் ஓட்டிங்கன்னா ஃபுல் கொஞ்சம் கல்லெல்லாம் ஓட்டினா லோடு கிடைக்கும். அது எப்படின்னு பார்த்துங்க. மேக்ஸிமம் டபுள் போகிறதால டபுள் தான் வருது. நீங்கள் சிங்கிளாக போட்டு ஓட்டினாலும் ஓட்டலாம். இதே மாதிரி அந்த சைட்லேயும் அப்படி தான். இப்போ ஒரு நண்பர்கள் சொல்லுவாங்க, இப்போ இது வந்து புதுசாக இருந்தால் அடியில் செயின் வச்சுக்கலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா செயின் இந்த சைடும் அந்த சைடும் செயின் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பட்டை வந்து தேயாது. இல்லைன்னா பட்டை தேஞ்சிரும். பட்டை தேஞ்சு அப்படின்னா புதுசாக மாற்றுவோம். செயின் வச்சிங்கன்னா எப்படியும் ஒரு மினிமமாக 2 ரூபா அந்த மாதிரி வரும். அது செயின் வச்சு போட்டுக்குங்க. இது க்ரீஸ் கப்பு, இது கழட்டிட்டு பேரிங்கு க்ரீஸு வச்சு ஓட்டிங்க, அப்போ தான் உங்களுக்கு பெட்ரு. இன்னொரு விஷயம் என்னென்னா, டெப்த் அதிகமாக வேணும் அப்படின்னா இந்த வட்டை இருக்குது பார்த்தீங்களா, இது கொஞ்சம் மேலே தூக்கி போட்டுருங்க. இந்த பிளான்ச் இந்த இது வந்து மேலே தூக்கி போட்டிங்கன்னா இந்த பட்டை வந்து மேலே ஏறிக்கும். அப்போ வந்து இறக்கும்போது டெப்த் அதிகமாக கிடைக்கும். இல்லை டெப்த்து கம்மியாக கிடைக்கணும் அப்படின்னா இது கீழே இறக்கி போடுங்க. கீழே இறக்கி போட்டால் பட்டை கீழே இறங்கிரும். ஆழம் விட்டினாலும் அந்த அளவுக்கு உங்களுக்கு டெப்த்து கிடைக்காது. ஏதோ எனக்கு தெரிஞ்சு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதான் நம்ம வண்டிங்க, ரைசன் பே தான் டிஐ. இது ஆயில் செக் பண்ணி ஓட்டிங்க.
முடிஞ்ச அளவுக்கு ஃபுல்லாக ரொட்டவேட்டரில் மெயின்டைன் பண்ணி ஓட்டுங்க. இல்லைன்னா செலவு வச்சதுன்னா உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக போயிடும். முடிஞ்ச அளவுக்கு மெயின்டைன் பண்ணி ஓட்டுங்க, அதுதான் நம்ம எல்லாத்துக்கும் நல்லது. ஒவ்வொரு நம்பர்கள் பார்த்தீங்கன்னா இந்த பட்டை கழட்டிடுவாங்க, கழட்டிட்டு ஓட்டுவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ரேடியேஷன் கொஞ்சம் நல்லாயிருக்கும். டெப்த்துக்காகன்னு இல்லை, ரேடியேஷன் திரும்ப திரும்ப கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது இருந்தால் கொஞ்சம் சேஃப்டி தான். இதில் வந்து மோதாமல் விடும், சேஃப்டி தான். இது இருக்கிறது நல்லது தான், இந்த பட்டை இருக்கிறது நல்லது தான். அதேமாதிரி இந்த கம்பி இருக்குது பார்த்தீங்களா, இந்த சைடு வரும்போது இப்படி உள்ளே தள்ளி விட்டுங்க, இந்த பட்டையை உள்ளே தள்ளி விட்டு ஓட்டுங்க. ஏன் வெளியே நீட்டிட்டு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தென்னந்தோப்பு இதெல்லாம் ஓட்டும் போது மரத்தில் கண்டிப்பாக மாட்டிக்கும். அதனால் இப்படி உள்ளே தள்ளி ஓட்டுங்க. இந்த சைடு வெளியே வந்தால் பிரச்சனை கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு ஈக்குவலாக வந்துடும். வரும்போது உங்களுக்கு இந்த சைடு வெளியே வர்றது வந்து பிரச்சனை கிடையாது. இதுக்கு வந்து இதுக்கு உள்ளே வந்துடும். ஆனால் இந்த சைடு பார்த்திங்கன்னா வெளியே வந்துச்சு அப்படின்னா இது இவ்வளோ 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 தூரம் வந்துடும். அப்போ கண்டிப்பாக இல்லைன்னா முடிஞ்ச அந்த பக்கம் தள்ளி விட்டு ஓட்டுங்க.